நீங்க பார்க்க போற இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. ஏன் அப்படின்னு நான் சொல்றேன் அப்படின்னா, பல தரவுகளை வந்து உங்களால சேகரிக்க முடியாது. பல செய்திகளை நீங்க செய்தியை ஹெட்லைன்ஸ் பார்த்துருப்பீங்க, கடந்துருவீங்க. அந்த ஹெட்லைன்ஸ்ல வரக்கூடிய செய்திகள் எவ்வளவு முக்கியமானவை, அதுல எவ்வளவு உண்மைத்தன்மை இருக்கிறது அப்படிங்கிறத தேடுவதற்கு உங்களுக்கு நேரம் இருக்காது. நான் அதை தேடி எடுத்து தரவுகளோட இந்த வீடியோல உங்களுக்கு தரப்போறேன். ரொம்ப ரொம்ப முக்கியமானது ஒரு வீடியோ. பச்சையா பொய் சொல்றாங்க. யாரு அப்படின்னா வேற யாரு, நம்முடைய மோடி. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்றைக்கு தொடங்கி இருக்கிறது. நாடாளுமன்ற கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரையோடு தொடங்கி இருக்கிறது. இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. இந்த கூட்டத்தொடர் குடியரசுத் தலைவர் உரைன்னு சொல்றோம். அது குடியரசுத் தலைவருடைய உரை அப்படின்னாலும் அதை தயாரித்து கொடுப்பது ஒன்றிய அரசு, மோடி அரசு, பாஜக அரசு. அதுல அரசினுடைய செயல்பாடுகள், அரசு என்ன செஞ்சுது அப்படிங்கிறதெல்லாம் அந்த உரையில எதிரொலிக்கும். அதுல அரசினுடைய சாதனைகள் அப்படின்னு குடியரசுத் தலைவர் வாசிக்கிறார். அரசு, ஒன்றிய அரசு பச்சையா பொய் சொல்லி இருக்குது. நான் எல்லாத்தையும் தரவுகளோட சொல்ல போறேன். ஏன்னா நாட்டு மக்களுக்கு உண்மை தெரியணும். துணிவோடு உண்மையை மறைக்காமல் தேடி எடுத்து ஒப்பீடு செய்து ஆய்வு செய்து இந்த காணொலியை Tamil Kelvi உங்களுக்காக தருகிறது. அதனால முழுமையாக இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஆழமான புரிதல் ஏற்படும். ஆழமாக செய்திகளை அறிந்து கொள்ள ஏற்ப உங்களுக்கு வந்து புரிய முடியும். அரசியல் புரிதலோடு நீங்க பயணிக்க விரும்பினால் இந்த வீடியோ முழுமையா பாருங்க. வெறும் பொழுதுபோக்குக்காக பார்க்கக்கூடிய ஒரு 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 சேனலா தமிழ் கேள்வியை பார்க்காதீங்க. ஆழமான அரசியல் புரிதலை, மா சமூக மாற்றத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற நோக்கத்தோட நம்ம தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில் இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். தமிழ் கேள்விக்கு உங்கள் ஆதரவை தாருங்கள். தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. தமிழ் கேள்வியை உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க என்று சொல்லிட்டு அனைவருக்கும் வணக்கத்தை சொல்லி மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel வீச்சு. இன்னைக்கு வீடியோக்குள்ள போலாம். இன்னைக்கு குடியரசுத் தலைவர் வந்து தன்னுடைய உரையில வந்து நாலு முக்கியமான அம்சங்களை சொல்றாரு. பாஜக அரசு, ஒன்றிய அரசு, மோடி அரசு நாலு பேருக்கு முக்கியத்துவம் கொடுத்ததாக சொல்கிறார். ஒன்று ஏழைகள், ரைட். அடுத்தது விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள். இந்த நான்கு சக்திகள் மிக முக்கியமான சக்திகள். இந்த நால்வருடைய மேம்பாட்டிற்கும் ஒன்றிய அரசு பாடுபட்டிருக்கிறது என்று குடியரசுடைய உரையில் ஒன்றிய அரசு குறிப்பிடுகிறது. இது உண்மையா அப்படின்னா இல்ல, பச்சை பொய். ஒன்னு ஒன்னா டிகோட் பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் ஏழைகள் அப்படின்னு அவர் சொல்றார். ஏழைகளுக்கு வந்து இருபத்தி ஐந்து கோடி ஏழைகள் வந்து வறுமையிலிருந்து மீட்கப்பட்டனர் என்று ஒன்றிய அரசு வந்து குறிப்பிடுகிறது இந்த இடைக்கால கூட்டத்தொடர்ல. அது உண்மையா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. இன்று இரவு இதுதான் ஊடகங்களில் விவாத பொருளாகும். ஊடகங்களில் விவாதங்களுக்கு செல்வோரும் கூட உங்களுக்கு இந்த தரவுகள் உதவலாம். அதனால் நீங்களும் அவசியம் பாருங்க. என்னங்க ஏழைகளுக்கு என்ன என்ன உதவி இருக்கு இந்த அரசு அப்படின்னா, ஏழைகளை மீட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க வந்து உலகளாவிய அளவுல பட்டினி தரவரிசை பட்டியல் அப்படின்னு ஒண்ண கொடுக்குறாங்க. இது வந்து உலகம் முழுவதும் பட்டினி தரவரிசை, பட்டினில எப்படி எத்தனை நாடுகள் என்னவா இருந்துச்சு அப்படின்னு ஒண்ணு கொடுக்குறாங்க. இந்த பட்டினி தரவரிசை பட்டியலில் மோடி ஆட்சிக்கு வந்த பிறகு இந்தியா மிக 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 மோசமான நிலைக்கு போய், அதாவது பட்டினியால் வாடுவோரினுடைய எண்ணிக்கை உலகில் இந்தியாவில் அதிகரித்து விட்டது அப்படின்னு அந்த புள்ளி விவரம் சொல்லுகிறது.
இது வந்து ஹங்கர் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பட்டினி தரவரிசை பட்டியலில் பாகிஸ்தான் ஏழை ஆப்பிரிக்க நாடுகளை விட மோசமான இடத்தில் இந்தியா இருக்கிறது என்று அந்த ஆய்வு புள்ளி விவரம் சொல்லுகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு உலக நாடுகள் எந்த அளவுக்கு பட்டினியில் இருக்குது அப்படிங்கிறத தரவரிசை பட்டியல் போடுகின்ற பொழுது இந்தியா நூத்தி பதினாறு நாடுகள் கொண்ட அந்த பட்டியலில் மொத்தமே நூத்தி பதினாறு நாடுங்க, அதுல நூத்தி ஓராவது இடத்துக்கு போயிடுச்சு பின்னோக்கி. அதாவது நமக்கு கீழே வெறும் பதினைந்து நாடுகள் மட்டும்தான் இருக்குது. அது ரொம்ப வறுமையில் இருக்கக்கூடிய நாடுகள். மற்ற நாடுகள்லாம் நம்மளை விட பெட்டரா இருக்கான். எந்த நாடுகள்? வறுமையில் மிக வறுமை தலைவிரித்தாடும் ஆப்பிரிக்கா, ஒரு நிச்சயமற்ற அரசியல் சூழல் நிலவும் பாகிஸ்தான், நிச்சயமற்ற அரசியல் சூழல் நிலவும் ஸ்ரீலங்கா, இலங்கை, இவையெல்லாம் பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியாவை விட பெட்டரா இருக்குதுங்கிறான். அப்ப இந்தியா பாகிஸ்தானை விட ஆப்பிரிக்க நாடுகளை விட மிக மோசமான பட்டினி தரவரிசை பட்டியலில் பின்னோக்கி தள்ளப்பட்டிருக்கிறது. இது வந்து புள்ளி விவரம், என்னுடைய புள்ளி விவரம் இல்லை, உலகளாவிய நாடுகளில் ஆய்வு செய்து அங்கீகரிக்கப்பட்ட புள்ளி விவரம். சார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சார், கோவிட் எல்லாம் இருக்கும் சார், அதற்கு பிறகு மோடி மீட்டு கொண்டு வந்துட்டார் இந்திய பொருளாதாரத்தை அப்படின்னு நீங்க சொல்லக்கூடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இதே குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ், சர்வதேச பட்டினி தரவரிசை பட்டியல்னு சொல்றோம் இல்லையா, குளோபல் ஹங்கர் இண்டெக்ஸ், அந்த புள்ளி விவரம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு கொடுத்துருக்குறாங்க. அதுல இந்தியாவுடைய ரேங்க் இன்னும் பின்னாடி போய் நூத்தி பதினொன்னு, இப்ப நூத்தி இருபத்தஞ்சு நாடுகள் அவன் எடுக்கிறான். அப்போது நமக்கு கீழே பதினஞ்சு நாடு இருந்துச்சு. இப்ப நூத்தி இருபத்தி ஐந்து நாடுகளில் நாம நூத்தி பதினோராவது இடம், நமக்கு கீழே வெறும் பதினாலு நாடு தான் இருக்கு. இத மாதிரி பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா மிகவும் பின்னோக்கி செல்கிறது, இந்தியாவில் பட்டினி அதிகரித்துக் கொண்டிருக்கிறது அப்படிங்கிற புள்ளிவிவரங்கள் வருகின்ற பொழுது இந்த ஒன்றிய அரசு துணிச்சலாக நாடாளுமன்றத்தில் பொய்யை சொல்கிறது, இந்தியாவில் ஏழ்மை ஒழிக்கப்பட்டு விட்டது அப்படின்னு சொல்லி. சமீபத்துல நீங்க ஏழ்மை எப்போ ஒழிப்பாங்க? ஏழ்மை எப்போ ஒழியும்? வேலையில்லா திண்டாட்டத்தை ஒழிச்சா ஒழியும் இல்லையா? ஏழ்மை எப்பதானே ஒழியும். வேலையில்லா திண்டாட்டம் ஒழிந்திருக்கிறதா? இளைஞர்களை பத்தி பேசுகிறார்கள், இளைஞர்களுடைய சக்தி என்று குடியரசுத் தலைவருடைய உரையில் இடம்பெற்றிருக்கிறது. இளைஞர்கள் வேலை வாய்ப்பை பெற்றால் பட்டினி குறையும். வேலை வாய்ப்பு பெறப்பட்டிருக்கிறதா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. அடுத்த புள்ளி ஒருத்தர் நான் சொல்றேன், நீங்க ஸ்கிரீன்லயும் உங்களுக்கு காட்டுறேன், நீங்க பாருங்க. இது வந்து C M I E, centre for monitoring Indian economy private limited, அது நடத்தக்கூடிய ஆய்வறிக்கை. இது வந்து இந்தியாவில் வேலையின்மை எவ்வளவு அதிகரித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இது இது அதிகாரப்பூர்வமான ஆய்வுகளின் அடிப்படையில் வரக்கூடிய தரவுகளை வைத்து நான் பேசுறேன் இந்த வாதத்தை. ரெண்டாயிரத்தி ஒன்பது யூபிஏ டூ ரெண்டாயிரத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி ஒன்பது, யூபிஏ ஒன்னு ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பதினாலு U P A two. That means மன்மோகன் சிங் இரண்டாவது முறையாக இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சராக, பிரதம அமைச்சராக பதவியேற்கின்ற பொழுது இந்த நாட்டில் இருந்த வேலையின்மை ஐந்து புள்ளி ஐந்து நாலு விழுக்காடு, அஞ்சு புள்ளி அஞ்சு நாலு விழுக்காடு, ரைட். அது கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்கப்பட்டு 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 ரெண்டாயிரத்தி பதினாலு அந்த ஐந்து ஆண்டுகளில் ஐந்து புள்ளி ஐந்து நான்கு என்று இருந்த வேலையின்மை சதவீதம் ஐந்து புள்ளி நான்கு நான்கு என்ற அளவுல கொண்டு வரப்படுகிறது. அதுக்கு முன்னாடி அஞ்சு புள்ளி நாலு ஒன்னு நாலு ரெண்டு அளவுக்கு கொண்டு வந்தாங்க. கடைசியாக ரெண்டாயிரத்தி பதினாலுல மோடி அரசு பொறுப்பேற்பதற்கு முன்பாக இந்த நாட்டில் வேலையின்மை அப்படிங்கிறது அஞ்சு புள்ளி நாலு நாலு, ரைட்டுங்களா? அஞ்சு புள்ளி நாலு நாலு அப்படிங்கிற சதவீதம் இருக்கின்ற பொழுது மோடி இந்த நாட்டினுடைய பிரதமராக பதவியேற்கிறார். அவர் பதவியேற்றவுடன் நான் இந்தியாவை உயர்த்துவேன் வளர்ப்பேன்னார்ல, பெட்ரோல் டீசல் கேஸ் விலையை உயர்த்தினார். பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா பின்தங்கியது, வேலையின்மை உயர்ந்தது. வேலையின்மை அப்படின்னா இளைஞர்களுக்கு வேலை இல்லை. அஞ்சு புள்ளி நாலு நாலு என்று இருந்த வேலையின்மை சதவீதம் இரண்டாயிரத்தி இருபதில் எட்டு விழுக்காடு. Tamil Kelvi சொந்தங்களே கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. இது இது குறைதா? இது அஞ்சு புள்ளி நாலு நாலுல இருந்து எட்டு விழுக்காடாக அதிகரித்திருக்கிறது. அதாவது எளிமையா புரியுற மாதிரி சொன்னா, நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அஞ்சு பேர் வேலை இல்லாம இருந்தான் முன்னாடி. மோடி ஆட்சிக்கு வந்த உடனே எட்டு பேருக்கு வேலை இல்லைன்னு மாறுது, அதிகரிக்கிறது. இன்னும் உயர்ந்து ரெண்டாயிரத்தி இருபது, இன்னும் உயர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அக்டோபர் வரையிலான புள்ளி உரத்தை தருகிறார்கள் பத்து புள்ளி சுழியம் அஞ்சு, பத்து விழுக்காடுன்னு வச்சுக்கோங்க. பத்து பேருக்கு வேலையின்மை, பத்து விழுக்காடு. இது வந்து சீரியஸ் சீரியஸ் நோட்டுங்கிறாங்க. சிஎம்ஐஇ வந்து தன்னோட ரிப்போர்ட்டை கொடுக்குறாங்க. இது வந்து வெரி வெரி சீரியஸ், ரொம்ப மோசமான ரிப்போர்ட் அப்படின்னு சொல்றாங்க. நீங்க இவ்வளவு ஆபத்தான ஒரு இடத்துல இந்தியாவை வைத்து விட்டு, வேலையின்மையை வைத்து விட்டு நீங்க வந்து ஏழைகள், விவசாயிகள், இளைஞர்கள், பெண்கள் நால்வரும் மிகப்பெரிய சக்திகள். இந்த நால்வருக்கும் நாங்க வந்து பணியாற்றுகிறோம் என்று சொல்கிறீர்கள். அப்ப பட்டினி தரவரிசை பட்டியலில் இந்தியா பின்னோக்கி செல்கிறது, வேலையின்மை இந்தியாவில் அதிகரித்திருக்கிறது. ரைட்? இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லட்டுமா? ஏற்கனவே தமிழ் கேள்வியில இது குறித்து ஒரு காணொலி போட்டிருந்தேன். சமீபத்துல உத்தரப்பிரதேச மாநிலத்திலிருந்து இஸ்ரேல் பாலஸ்தீனத்திற்கு இடையே நடக்கக்கூடிய போர் உங்களுக்கு தெரியும். போர் முனையில் போய் வேலை செய்யறதுக்கு யாராவது விரும்புவாங்களா? ஏன்னா உயிருக்கே ஆபத்து. இஸ்ரேல்ல போரால் பாதிக்கப்பட்ட இஸ்ரேலினுடைய மறு கட்டுமான பணிகளுக்காக உத்தரப்பிரதேசத்திலிருந்து வேலைக்கு செல்கிறார்கள்.
அந்த இளைஞர்களிடம் போய் பேட்டி கேட்கிறாங்க ஊடகங்கள், இஸ்ரேலுக்கு போறீங்களே, உயிருக்கு ஆபத்து இல்லையா, உங்களுக்கு அச்சம் இல்லையா என்று கேட்கின்ற பொழுது அந்த இளைஞர்கள் சொன்ன பதில் இணையத்தில் இருக்குது. ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர், சஸ்பெண்ட் செய்யப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அதை பகிர்ந்திருந்தார். ஏற்கனவே Tamil Kelvi அது குறித்து வீடியோவும் போட்டிருக்கிறது. எல்லாமே நாங்க எதையுமே வந்து சங்கிகள் மாதிரி வாய் புளித்ததோ மாங்காய் புளித்ததோ என்று பேசக்கூடியவன் அல்ல senthilvel. ஆதாரங்களோடு தரவுகளோடு பேசுபவன். அந்த அடிப்படையில சொல்றேன். அந்த இளைஞன் சொல்றான் என்னன்னு, இந்தியாவுல இந்தியாவுல பட்டினியால என் உயிர் போறதை விட அங்க போய் நான் செத்துட்டு போறேன் பரவாயில்லைங்கிறான். ஆதாரம். இந்தியாவுல பட்டினியால சாவதை விட இஸ்ரேலில் போய் நான் செத்துட்டு போறேன் பரவாயில்லைன்னு பல்லாயிரக்கணக்கான பேர் நீண்ட கியூல நிக்கிறான் இஸ்ரேல் போறதுக்கு வேலை வாய்ப்புக்காக. அப்ப நீங்க எங்க இளைஞர்களை வந்து இளைஞர்களின் சக்தி அப்படின்னு சொல்றீங்களே, அது எவ்வளவு பச்சை பொய். விவசாயிகளை பத்தி பேசியிருக்கீங்க. அடுத்தது ஏழைகள், இளைஞர்கள் முடிஞ்சது. இப்ப விவசாயிகளுக்கு வருவோம். விவசாயிகள் வேளாண் சட்ட திருத்த மசோதா கொண்டு வரப்பட்டது இந்த ஒன்றிய அரசு பாஜக அரசால. அந்த வேளாண் சட்ட திருத்த மசோதாவை எதிர்த்து டெல்லியில் பல்லாயிரக்கணக்கான இந்த நாட்டினுடைய விவசாய பெருங்குடி மக்கள் கடும் பனியில், கொளுத்தும் வெயிலில், கொட்டும் மழையில் தங்கள் உயிரை பணயம் வைத்து போராட்டம் நடத்தினார்கள். ஒன்றிய அரசு இறங்கி வரவில்லை. இந்த மோடி அவர்களை போய் பார்க்கவே இல்லை. அப்புறம் என்ன விவசாயிகள் சக்தி? ஏராளமான விவசாயிகள் மாண்டு மடிந்தார்கள். ஒரு புள்ளி ஒரு கமா மாற்ற முடியாது என்று இங்க இருக்கக்கூடிய இந்த தற்குறி annamalai உளறினான். உளர்னா நான் annamalai மட்டும் ஒருமையில தான் பேச போறேன். annamalai என்றைக்கு செய்தியாளர்களையும் எதிர்கட்சியினரையும் முனைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட அறிவு ஜீவிகளையும் அவருடைய கருத்துக்களையும் மரியாதையோடு எதிர்கொண்டு மரியாதையோடு பேச போகிறானோ அது வரைக்கும் அந்த பையனை நான் annamalai தான் சொல்லுவேன், ஒருமையில தான் சொல்லுவேன். ஆக இந்த annamalai உளர்னா அன்னைக்கு ஒரு புள்ளி ஒரு கமா மாற்ற முடியாதுன்னா. ஆனால் விவசாயிகள் பெரும் போராட்டத்தை நடத்தி அதை மாற்றி காட்டினார்கள். வேறு வழியின்றி அந்த வேளாண் சட்டம் திரும்ப பெறப்பட்டது. ஆனால் அதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணீங்க? நான்கு விவசாயிகள் உத்தரப்பிரதேசத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட விவசாயிகளின் மீது ஒன்றிய உள்துறை இணையமைச்சரின் மகன் காரை விட்டு ஏத்தனான். வழக்கு இன்னும் நிலுவையில் இருக்குது. நான்கு விவசாயிகள் அநியாயமாக கொல்லப்பட்டார்கள். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? நாடாளுமன்றத்துல கொஞ்சமும் கூச்சமின்றி ஏழைகளுக்காகவும் விவசாயிகளுக்காகவும் இளைஞர்களுக்காகவும் இந்த அரசு செயல்படுகிறது அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நம்புற மாதிரி இருக்குதா? ஆக இதுவும் பொய். பெண்கள், இப்ப பெண்களுக்கு வருவோம். பெண்களை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க? பெண்கள் இந்த நாட்டின் கண்கள், சக்திகள், பேட்டி படாவ் பேட்டி பச்சாவ் அப்படிலாம் சொல்றார் இந்த நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதரதாஸ். இந்தியா இந்தியா பெண்களுக்கு பாதுகாப்பற்ற நாடு, பாதுகாப்பு இந்தியாவில் பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, எனவே இந்தியாவிற்கு செல்ல வேண்டாம் என்று அமெரிக்கா தங்கள் நாட்டு பெண்களுக்கு அறிவுறுத்துகிறது.
இந்திய வரலாற்றில் இதற்கு முன்னாடி இப்படி நடந்தது உண்டா? பாலியல் வல்லுறவு வழக்குகள், பாலியல் கொடுமைகள், அத்துமீறல்கள், படுகொலைகள் உங்கள் ஆட்சியில் பெண்களுக்கு எதிராக அதிகரித்தன. உங்களோட போட்டோ எடுத்துக்கிட்டு பிரதமரோட போட்டோ எடுப்பது அப்படிங்கிறது என்ன சாதாரண விஷயமா? யாரோ போய் போட்டோ எடுத்துக்கிட்டா பரவாயில்ல, நான் கூட தான் போறேன். தொலைக்காட்சியில் பார்க்கக்கூடிய நண்பர்கள் செல்ஃபி எடுத்துக்கிறாங்க. நாளைக்கு அவர்கள் செய்த எல்லா குற்றத்திற்கும் என்னை பொறுப்பேற்க சொன்னால் அது முடியாது. அதே மாதிரி மோடியோடு போட்டோ எடுத்த காரணத்திற்காகவே அவர்கள் அவர்கள் மீதான பாலியல் குற்றச்சாட்டுகளுக்கு மோடியை நான் பொறுப்பேற்க சொல்லல. ஆனா அந்த குற்றவாளிகள் வெறும் போட்டோ மட்டும் எடுத்துக்கல, அவன் பாஜகவுல பொறுப்புல இருக்கிறான். பாஜகவுடைய I T wing Amit Shah, Yogi Adityanath, மோடிக்கு நெருக்கமானவர்களால் பனாரஸ் ஹிந்து பல்கலைக்கழக மாணவி பாலியல் வல்லுறவு செய்யப்படுகிறார். நீங்க கைது செய்வதற்கு கூட தயங்கினீர்கள். பெரும் போராட்டத்திற்கு பிறகு அவர்கள் அவர்களை கைது செய்தீர்கள். உத்தரப்பிரதேசத்தில் எவ்வளவு நடந்துச்சு தெரியும். நீங்க இன்னைக்கு ஒரு பொய் செய்தியை பரப்புறான் இந்த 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 பையன் இருக்கான annamalai, பொய்யா ஒரு தகவலை சொல்றான். என்னன்னு, இந்தியாவில் வன்கொடுமை வழக்குகள் அதிகமாக தமிழ்நாட்டில் தான் நடக்குதுன்னா. டேய், அறிவே இல்லையாடா உனக்கு? ஆஹ் எவ்வளவு நாள்டா இப்படியே பொய்யா சொல்லிட்டு இருப்ப? திருந்துடா தம்பி. பட்டியல் சமூக மக்களுக்கு எதிராக நாட்டிலேயே உத்தரப்பிரதேசத்தில் தான் அதிகமாக குற்றங்கள் நடக்கின்றன. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மட்டும் உத்தரப்பிரதேசத்தில் பதினைந்தாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி எட்டு வழக்குகள் பதிவாகியுள்ளன. தமிழ்நாட்டில் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒரு வழக்குகள். இதுவுமே தவிர்க்கப்படணும், இன்னும் குறைக்கணும். ஷெட்யூல் ட்ரைப் பழங்குடியின மக்களுக்கு எதிரான குற்றங்களில் மத்திய பிரதேச மாநிலம் முதலிடத்தில் உள்ளது. யாரு சொல்றது? ஏதேனும் பத்திரிகையா? இல்ல, நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பியூரோ, தேசிய குற்றவியல் ஆவண காப்பகம் சொல்லுகிறது, ஒன்றிய அரசுடைய நிறுவனம் சொல்லுகிறது. அப்போ இன்னைக்கு நாட்டுல பெண்கள் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறார்கள். பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கண்கூடா பாக்குறோம். மணிப்பூர்ல பெண்கள் கூட்டு பாலியல் வல்லுறவு செய்யப்பட்டு நிர்வாணப்படுத்தப்பட்டு அழைத்து சென்ற விவகாரத்தில் மணிப்பூர் பாஜக டபுள் இன்ஜின் சர்க்கார், ஒன்றிய அரசும் மணிப்பூர் பாஜக அரசும் நடந்து கொண்டதை பார்த்து உலக நாடுகள் அதிர்ந்து போய் நின்றன. நீங்க என்ன சொல்றீங்க? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. பில்கிஸ் பானு வழக்கில் கொடூர குற்றவாளிகளை விடுதலை செய்துவிட்டு பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறது என்று நீங்கள் நாடாளுமன்றத்தில் உரையாற்றுகிறீர்கள். எப்படி நம்புவாங்க? நம்ப முடியாது. அப்போ பெண்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பு இல்லை, ஏழைகளுக்கு வந்து இங்க என்ன இல்லை, ஏழைகள் மீண்டும் மீண்டும் இன்னும் வறுமை கோட்டிற்கு கீழ் சென்றிருக்கிறார்கள். பட்டினியால் அவதிப்படுவோரின் எண்ணிக்கை அதிகரித்திருக்கிறது. இளைஞர்களினுடைய வேலையின்மை அதிக அதிகரித்திருக்கிறது. அதனாலதான் புதிய நாடாளுமன்ற கட்டிடத்திற்குள் நாடாளுமன்ற தாக்குதல் நடைபெற்ற அதே தினத்தன்று இளைஞர்கள் உள்ளே புகுந்து புகை குண்டுகளை வீசினார்கள். அவர்கள் கைது செய்யப்பட்ட போது அவர்கள் சொன்ன காரணம் என்ன? வேலையின்மை. வேலையின்மை அதிகரித்து விட்டது, இளைஞர்களுடைய வேலையின்மை அதிகரித்திருக்கிறது. இதை உணர்த்துவதற்காக நாங்கள் என்ன செஞ்சோம்? புகை குண்டுகளை வீசினோம் என்று சொன்னார்கள். அவ்வளவு தூரம் இன்னைக்கு வேலையில்லா திண்டாட்டம் தலைவிரிச்சு ஆடுது.
இந்தியன் எக்கானமி வளர்ந்து விட்டது என்று பொய் சொல்லுகிறீர்கள். டாலர் நீங்க வருகின்ற பொழுது, இந்தியாவில் நீங்கள் ஆட்சி ஏற்கின்ற பொழுது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு என்னவாக இருந்தது? இன்னைக்கு என்னவா இருக்கு? எண்பது ரூபாயை தாண்டிடுச்சு. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு கடும் வீழ்ச்சி. எவ்வளவு பெரிய வீழ்ச்சி! இவ்வளவுத்தையும் செய்து விட்டு நீங்க வந்து துணிச்சலோட அப்புறம் நாட்டில் ஏராளமான திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டு விட்டதாக சொல்லுகிறீர்கள் உங்களுடைய அறிக்கையில. நீங்க வந்த பிறகு ராமர் கோயில் கட்டி முடிச்சிருக்கிறீங்க, புதிய நாடாளுமன்றத்தை கட்டி முடித்திருக்கிறீர்கள். இந்த ரெண்டை தவிர பத்து ட்ரெயினை கொடியை அசைச்சு தொடங்கி வச்சிருக்கிறீங்க. இதுவா சாதனை? பத்து ஆண்டுகளுக்கும் சேர்த்தே சொல்றேன், பத்து ஆண்டுகளுக்கும் சேர்த்து இரண்டரை ஆண்டுகளில் தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் செய்த சாதனைகளை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ரெண்டரை வருஷத்துல கீழடியில அருங்காட்சியகம், சென்னையில கலைஞர் நூற்றாண்டு பன்னோக்கு உயர் சிறப்பு மருத்துவமனை, மதுரையில மிகப்பெரிய மிக பிரம்மாண்டமான கலைஞர் நூற்றாண்டு நூலகம் இல்லையா, கண்ணுக்கு தெரிஞ்சு ஒரு பெரிய ஏறு தழுவுதல் மைதானம் மதுரையில. இது இல்லாம மகளிருக்கு கட்டணம் இல்லாத பேருந்து, அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகளுக்கு உயர்கல்விக்கு செல்வதற்கு ஆயிரம் ரூபாய் மாதம் உரிமை தொகை, மகளிர் உரிமை தொகை, எவ்வளவு? ஆனா நீங்க பத்து வருஷத்துக்கும் சேர்த்து இந்த மூணை தாண்டி உங்களால சொல்றதுக்கு என்ன இருக்கு? ராமர் கோயிலை அவ்வளவு சீக்கிரமாக திறக்க தெரிந்த உங்களுக்கு மதுரையில வைத்த எய்ம்ஸுக்கு வச்ச ஒத்த செங்கல் வச்சு அஞ்சு வருஷம் ஆக போகுது. இன்னும் அந்த செங்கல் இருந்த ஒரு செங்கலை தூக்கிட்டு வந்துட்டார் உதயநிதி, அந்த செங்கலும் போச்சு. ஒரு செங்கல் கூட திருப்பி வைக்க முடியல உங்களால. ஆனால் நீங்க நாடாளுமன்ற, ஏன் இதை சொல்றேன்னா, சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கின்ற பொழுது இந்த அரசு தயாரித்து கொடுத்த ஆளுநர் உரையை வாசிக்கின்ற பொழுது பெருந்தலைவர் கல்வி கண் திறந்த எங்கள் ஐயா காமராஜர், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர், புரட்சியாளர் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் உள்ளிட்டவர்களுடைய பெயர்களை உச்சரிக்க மறுத்தவர் இந்த ஆளுநர் ஆர் என் ரவி. மறுத்துவிட்டு என்ன சொன்னாரு? இந்த அரசு தற்பெருமை பேசுகிறது, இந்த அரசு புகழ்ச்சியை பேசுகிறது, செய்யாதவற்றை செய்ததாக சொல்லுகிறது, இந்த அறிக்கையை நான் ஏன் வாசிக்க வேண்டும் என்று கேட்டார். இப்ப குடியரசுத் தலைவர் அதே கேள்வியை கேட்டார்னா என்ன ஆகும்? மாண்புமிகு குடியரசுத் தலைவர் இந்த அரசு சொன்ன எதுவுமே நடக்கல அப்படின்னு சொன்னாங்கன்னா என்ன ஆகும்? அப்போ நீங்க பொய்யாக ஒரு என்ன செய்றீங்க, மிகைப்படுத்தப்பட்ட பொய்யான ஒரு நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இடைக்கால நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்பட இருக்கக்கூடிய இந்த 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 ஆட்சியினுடைய கடைசி கூட்டத்தொடர் இது. இதுல வந்து நீங்க இந்த அரசை அரசு செய்யாததெல்லாம் செய்ததாக நீங்கள் நாட்டு மக்களை ஏமாற்றுகிறீர்கள். நிறைவா நான் ஒண்ணு சொல்றேன், நீங்க வந்து ஜி டுவெண்ட்டி மாநாட்டை மிகச் சிறப்பாக நடத்தியிருந்த அரசுன்னு குடியரசுத் தலைவருடைய உரையில் இடம்பெற்றிருக்கிறது. ஜி டுவெண்ட்டி மாநாட்டுக்காக போடப்பட்ட பந்தலில் மழை நீர் ஒழுகி எல்லாம் தண்ணியா தண்ணி காடா கிடந்துச்சு ஒரு சின்ன மலைக்கு. அப்ப அதை கூட ஒழுங்கா உங்களால என்ன செய்ய முடியல, போட முடியல. நீங்க ஜி டுவெண்ட்டி மாநாட்டை சிறப்பாக நடத்திட்டதாக சொல்றீங்க. பாதுகாப்பு இன்றைக்கு மிகப்பெரிய சிக்கலுக்குள்ளாகி இருக்கிறது. லடாக் பகுதியில் சீன இராணுவத்தினர் அத்துமீறியதாக வரக்கூடிய காணொலிகளை பார்க்கிறோம் இன்னைக்கு நம்ம. அப்ப தொடர்ச்சியாக இந்த நாட்டில் எல்லா அம்சங்களிலும் தோல்வியுற்ற ஒரு அரசாக இந்த கூட்டத்தொடரை நீங்கள் நிறைவு செய்கிறீர்கள். ஆனால் மோடி இந்த நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாக ஊடகங்களின் வழியாக ஒரு செய்தியை சொல்லுகிறார் நாட்டு மக்களுக்கு, கூட்டத்தொடரை நடத்த விடுங்க அப்படின்னு சொல்லி, கூட்டத்தொடர் நடக்க வேண்டும் என்று சொல்லி. இதே கேள்வியை உங்களை பார்த்து திருப்பி கேட்டா, மன்மோகன் சிங் ஆட்சி காலத்தில் வெறும் இருபத்தைந்து காசு ஐம்பது காசு பெட்ரோல் டீசல் விலை உயர்த்தப்பட்டதற்காகவெல்லாம் நீங்கள் நாடாளுமன்றத்தை அந்த கூட்டத்தொடர் முழுவதும் முடக்கி இருக்கிறீர்கள். இன்றைக்கு எதிர்கட்சிகள் நியாயமாக போராடினால் கூட அத்தனை எதிர்கட்சி எம்பிக்களை நீங்க சஸ்பெண்ட் பண்ணிட்டு நீங்க நாடாளுமன்றத்தை நடத்துகிறீர்கள் என்று சொன்னால் ஜனநாயகமும் படுகொலை செய்யப்பட்டு குழி தோண்டி புதைக்கப்பட்டு விட்டது. விலைவாசி உச்சத்தில் இருக்கிறது. பெண்களுக்கு பாதுகாப்பில்லை, விவசாயிகளுக்கு பாதுகாப்பில்லை, இளைஞர்களுக்கு வேலை இல்லை, பட்டினி நாட்டில் அதிகரித்திருக்கிறது. ஆனால் இவற்றையெல்லாம் மூடி மறைத்து நீங்கள் ஒரு மாயாஜால வித்தலை காட்டிக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் மோடி மஸ்தான் வேலை இனியும் நாட்டு மக்களிடம் எடுபடாது. மக்கள் இதை புரிந்து கொள்வார்கள் என்ற நம்பிக்கையோடு ஒரு பெரும் போராட்டத்துக்கு மத்தியில தொண்டையெல்லாம் வலிக்குது. தொடர்ந்து ஒரு நாளைக்கு இரண்டு காணொலிகள், இரண்டும் இந்த நாட்டை பத்தி தான் பேசுறோம், இந்த மோடி அரசினுடைய அராஜகத்தை பத்தி தான் பேசுறேன். தொடர் கருத்தரங்கங்கள், கூட்டங்கள், பயிற்சி வகுப்புகள், இல்லையா முடியல. அதை தாண்டி உங்ககிட்ட கத்துறதுக்கு ஒரே நோக்கம், எனக்கான வாழ்வாதாரமும் எனக்கான வருமானமும் வருமானமும் மட்டும்தான் என்னுடைய குறிக்கோள் என்றால் இது இதை விட்டுட்டு இன்னும் எளிமையான வேலைகளின் மூலமாக இதை விட அதிகமான பணத்தை ஈட்ட முடியும் இல்லையா? காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு தொலைக்காட்சிகளில் இருந்திருந்தால் இதை விட அதிகமான ஊதியத்தை நான் வாங்கியிருப்பேன், பன்மடங்கு ஊதியத்தை என்னால் பெற்றிருக்க முடியும். ஆனால் அதெல்லாம் இல்லை. இந்த நாடு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்ற ஒரு பெரும் நோக்கத்தோடு வசை சொற்களை எல்லாம் வாங்கி கொண்டு இன்னைக்கு உங்களுக்காக உங்கள் மத்தியில் நின்று உரையாடி கொண்டிருக்கின்றேன், பேசிக்கிட்டு இருக்கிறேன். Tamil Kelvi சொந்தங்கள் தொடர்ந்து தரக்கூடிய ஆதரவு மட்டும்தான் எனக்கான பெரிய ஊக்கம். உங்கள் ஒவ்வொருவருக்கும் வாழ்நாள் முழுவதும் நன்றி கடன் பட்டிருக்கிறேன். இன்னும் தொடர்ந்து இந்த செய்திகளை எல்லோரிடமும் எடுத்துச் செல்லுங்கள். சுவாரஸ்யமான தகவல்களுக்காக, பொய்களுக்காக பரப்பப்படும் வீடியோக்கள் ஏராளம். நாம் உண்மையின் பக்கம் நின்று பேசுகிறோம். இதை எல்லார்ட்டையும் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பெரும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நண்பர்கள், உறவினர்கள் ஒவ்வொருவருக்கும் இந்த காணொலிகளை கொண்டு சேருங்கள். தமிழ் கேள்விக்கு இன்னும் நிறைய சப்ஸ்கிரைபர்ஸை கொண்டு வாங்க. எல்லாம் உங்களுடைய சேனல் இது. உங்கள் கரங்களில் இவற்றை ஒப்படைத்து இந்த உண்மை செய்தியை எல்லோருக்கும் கொண்டு செல்லுங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.